இரக்கம் நிறைந்த தெய்வமே, இதயம் திறந்து அழைக்கின்றேன். உம்மை பாட வருகின்றேன், உம்மை அன்பு செய்கின்றேன். இரக்கம் நிறைந்த தெய்வமே, இதயம் திறந்து அழைக்கின்றேன். எனக்கு இருந்தாலும் வானம் போலவே நிறைந்த தெய்வமே. கடவுளுடைய மக்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய பரிசுத்த நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் செபங்களையும் சொல்லிக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாளிலே முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். பேதுரு அழகாக சொல்லுவார், மனிதருக்கு பயப்படுவதை விட யாருக்கு பயப்படணும்? கடவுளுக்கு பயப்பட வேண்டும். அதைத்தான் ஏசப்பா அழகாக சொல்லியிருக்கிறார். உன்னுடைய உடலை கொல்பவர்களுக்கு அஞ்சாதே, மாறாக உன்னுடைய உடலையும் ஆன்மாவையும் சேர்த்து நெருப்பிலே அழிக்க வல்லவருக்கு அஞ்ச வேண்டும். பிரைஸ்லா. இப்போ யாருக்கு நாம் பயப்படணும்? கடவுளுக்கு மட்டும்தான் பயப்படணும். உண்மையை எடுத்துரைப்பதே எனது பணி என்று சொல்லி ஆண்டவர் இந்த உலகத்திலே சாட்சியாக மாறியிருக்கிறார். இந்த இயேசுவை பின்பற்றிய அனைத்து திருத்தூதர்களுமே, சிறப்பாக நம்முடைய திருத்தல புனித சந்தியாகப்பர் பார்த்தோம் அப்படின்னா, இந்த இயேசப்பாவுக்கு பின்னால் தன்னுடைய சிலுவைகளை சுமந்து கொண்டு எதிர்ப்புகளை சந்தித்த ஒரு புனிதராக, இறுதியிலே 12 திருத்துதர்களை மறைசாட்சியாக மரித்த ஒரு புனிதராக நம்மளுடைய வரலாற்றிலே படிக்கின்றோம் இல்லையா? கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கக்கூடிய எல்லாருமே சந்தியாப்பருடைய பக்தர்களாக யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே தங்களுடைய வாழ்க்கையிலே எதிர்ப்புகளை சந்திக்கின்ற மக்களாக இருப்பார்கள். இந்த திருத்தலத்துக்கு வரணும் அப்படின்னா லேசுப்பட்ட காரியம் கிடையாது மக்களே. ஏன்னா விண்ணகத்துக்குரிய ஆசீர்வாதத்தை நான் இந்த திருத்தலத்தில் ஏசப்பா கிட்ட வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தியாகப்பர் இங்கே வீற்றிருக்கிறார். சாத்தானுக்கு விண்ணகத்தோட ஆசீர்வாதம் ஈஸியாக கிடைச்சதா? அவன் அழிந்து போனான், கீழ்ப்படியாமல் இல்லை. ஆகவே இந்த திருத்தலத்துக்கு வர்ற மக்களை அவன் துன்புறுத்துவான். அவங்க கூட இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை வைத்து திசை திருப்புவான். இதெல்லாம் சாத்தானோட சூழ்ச்சிகள் என்பதை புரிந்து கொண்டு ஆண்டவரை மட்டுமே நம்முடைய கண் பார்வையிலே பதித்து சந்தியாகப்பரை தேடி வரணும். தேடி வந்தால் போதும், உங்களுக்கு ஏசப்பா கிட்ட இருந்து வாழ்வையும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுப்பார். பிரைஸ்லா. எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க அதில்? ஆண்டவர் வாழ்த்தப்படுவாராக. ஏன்னா நம்முடைய நம்பிக்கை அழகா நம்முடைய அருள் தந்தை ஆரம்பத்தில் சொன்னார், உங்களுடைய நம்பிக்கை நிமித்தமாக நீங்கள் இந்த திருத்தலத்தை நாடி வரும் பொழுது இயேசுவால் அனுப்பப்பட்ட இந்த திருத்தூதர் உங்களுக்கு தேவையான காரியங்களை செய்து கொடுப்பார். இன்னைக்கு கூட பாண்டிச்சேரியிலிருந்து ஒரு சகோதரியை நான் சந்திக்க நேர்ந்து, அவங்க பூசையில் தான் இருக்கிறாங்க. அவங்க இந்த திருத்தலத்துக்கு வருவதற்கு முன்பாகவே சந்தியாகப்பர் இந்த திருத்தலத்திலே வீற்றிருக்கும் பொழுது நறுமண வாசனை அடிக்குது அல்லவா, அவங்க வீட்டில் அடிச்சுது. அந்த மாதிரி என்கிட்ட பேசும்போது சொன்னாங்க, என்னை ஏற்கனவே இந்த சந்தியாகப்பர் தேடி வந்திருக்கிற என்று கண்ணீரோடு அவர்கள் பகிர்ந்து கொண்டார்கள்.
கடந்த நாட்களில் கூட நான் இறை மக்களோடு இங்கு வந்திருந்த பொழுது அதே வாசனை அனுபவத்தை கொடுத்து மக்களை சாட்சிகளாக மாற்றி இருக்கிறார். அதனால் இந்த திருத்தலத்துக்கு வந்தால் போதும், நீங்கள் அனைவரும் ஆசீர்வாதத்துடைய மக்களாக மாற்றப்படுவீர்கள். பிரைஸ்லார்ட். இதுதான் இந்த நாளில் ஆண்டவர் கொடுக்கப்படும். ஏன்னா அங்கேருந்து நீங்கள் வரும்போது லேசப்பட்ட காரியம். இப்போ எல்லாம் வெயில் சுட்டு இருக்குது இல்லையா? கன்னியாகுமரி, இது பாண்டிச்சேரி அல்லது பாலக்காடு, பல இடங்களிலிருந்து நீங்கள் வந்திருக்கிறீர்கள். வந்திருக்கீங்க அப்படின்னு லேஸ்பட்ட, ஏன்னா வெயில் சுட்டு எரிக்குது. ஒரு மணி நேரம் சீட்டில் ஒரு மணி நேரம் உட்காந்து பாருங்களே, எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் இல்லையா? ஆனால் அந்த துன்பங்கள் மத்தியிலும் நீங்கள் இந்த சந்தியாகப்பரை சந்திக்க வந்திருக்கிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு. ஏன்னா சந்தியாகப்பர் தான் கொடுத்த வாக்குத்தத்தத்திலே ஒரு காரியம் சொல்லியிருக்கிறார். என்னை நம்பி வருகின்ற அத்துணை பிள்ளைகளும் துன்பத்தோடும் வருத்தத்தோடும் கஷ்டத்தோடும் என்னை தேடி வருகிறாங்க. இப்படி வரக்கூடிய கடவுளுடைய மக்களை அவருடைய துன்பங்களையும் அவருடைய வருத்தங்களையும் அவருடைய துன்பங்களையும் நான் ஏற்றுக்கொண்டு இயேசுவினுடைய அன்பையும் ஆசீர்வாதத்தை கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்று சொல்லியிருக்க. பிரைஸ்லார்ட். அப்படிப்பட்ட திருத்தலத்துக்கு இந்த நாளில் நீங்கள் எல்லாம் வந்திருக்கிறீங்க. நீங்கள் அனைவரும் பேறு பெற்றவர்கள் மக்களே. அதனால் ஆண்டவர் இயேசுவிடமிருந்து ஒரு சிறிய கதிராக, ஒரு சிறிய ஒளியாக இந்த சந்தியா இந்த திருத்தலத்திலிருந்து எல்லாருக்கும் வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கு. அதனால தான் நீரூற்றுக்களிலே வந்து பருகுவதைப் போல கடந்த செவ்வாய்க்கிழமை இந்த திருத்தலத்தில் மீண்டுமாக நீரூற்று அற்புதம் நடத்தப்பட்டது. இது அவர் முழுமையாக இந்த திருத்தலத்தை வீற்றிருக்கிறார் என்பதற்கு ஒரு சாட்சியாக மாறும். ஆகவே கடவுளுடைய மக்களே, தேடி வந்திருக்கிறீங்க, அருள் தந்தையோடு அமர்ந்து செபியுங்கள். துன்பம் வருது, கஷ்டம் வருது, நான் எந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க கூடாது. ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை கொடுக்க சந்தியாகப்பர் உடலோடும் சுரூபமாகவும் காட்சிகள் கொடுத்தும் இந்த திருத்தலத்திலே வீற்றிருக்கிறார். அதனால் ஆண்டவர் இயேசுவுக்கு இந்த திருத்தலத்தை ஏற்படுத்திய தூய சந்தியாகப்பருக்கு நன்றி கூறி தொடர்ந்து நம்முடைய மன்றாட்டுக்களை ஒப்பு கொடுத்து செபிப்போம். மீண்டுமாக நம்முடைய தஞ்சாவூர் பகுதியில் இன்றைக்கி வந்திருந்தாங்க இந்து இஸ்லாமிய சகோதரர்கள். அவங்க வீட்டில் இன்னும் எண்ணெய் பொங்கி வழிவதாக சாட்சியம் சொல்லி கொண்டிருந்தார்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியும் அமைதியும் ஆனந்தமும் ஆசீர்வாதமும் இந்த எண்ணெய் பொங்கி வழிவதைப் போல பொங்கி வழிய நற்கருணை நாதரிடம் செபியுங்கள். சந்தியாகப்பர் நமக்காக செபிப்பார். அடைக்கல மாதா நமக்காக இந்த திருப்பீடத்திலிருந்து செபித்து கொண்டிருப்பார். அம்மாவோட வேலை. அம்மாவோட சந்தியாப்பரோட இணைந்து ஆண்டவரை நோக்கி நாம்.